சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி மரியாதை செலுத்தினார். இந்தியாவின் முதல் சட்ட மாமேதை என்று அழைக்கப்படும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் இந்தியா முழுவதும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை புறநகர் பகுதியான ஆவடி மாநகராட்சி அருகே அமைந்துள்ள இடத்தில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் மு. ஆதவன் அவர்கள் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் நாற்பத்து ஒன்றாவது வார்டு விடுதலை சிறுத்தை கட்சி மாமன்ற உறுப்பினர் சாந்தி பாண்டியன், ராதா முத்துப்பாண்டியன் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.